லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் திருச்சியில் +1 வகுப்பில் சேருவதற்கு ஏராளமான மாணவர்கள் பள்ளிகளில் ஆர்வமுடன் குவிந்து வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் நெப்போலியன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
SSLC 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. மேல்நிலை முதலாம் ஆண்டுக்கு சேருவதற்காக மாணவர்கள் காலை 8 மணி முதலே அவங்களுடைய பள்ளிகளுக்கு வருகை தருவதை நாம் பார்க்க முடிந்தது. குறிப்பாக மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 வந்து சேருவதற்காக உடனடியாக விண்ணப்பங்களை பெற்று பள்ளியில் சேர வேண்டும் என்கிற அந்த ஆவலோடு அவர்கள் 8 மணிக்கெல்லாம் பள்ளிக்கு வந்திருந்த காட்சியை நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். நிறைய மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வந்திருப்பதாகவும் மேல்நிலை முதலாம் ஆண்டில் தாங்கள் விருப்பப்பட்ட அந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்து படிக்க இருப்பதாக இங்கே வந்து அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவருடைய கேட்போம், என்ன மார்க் எடுத்திருக்கீங்க? நீங்கள் எதிர்பார்க்க மார்க் கிடைச்சிச்சா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
433 எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் 400க்கு மேலே தான் எதிர்பார்த்தேன். எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, 400க்கு மேலே எடுத்துருவியா தம்பி, எடுத்துருவியா தம்பின்னு கேட்டாங்க. இப்போ 433 எடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கூலில் படித்து எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டியூஷன் தனியாக போனேன், மேக்ஸ்க்கு தனியாக. அவங்கள்ட்ட போய் 90 மார்க் எடுத்திருக்கேன். தமிழ்லலாம் 94 எடுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 430 எடுத்ததே பெரிய எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதானே
கண்டிப்பாக. இப்போ பெற்றோர்களுடைய ஊக்கம், ஆசிரியரோட ஊக்கம் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க. அப்பா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஊக்கம் கொடுத்தாங்க?
எங்கள் அம்மா வந்து என்னை படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி என்னை விட்டுருவாங்க, ஃப்ரீயாக தான் விட்டுருவாங்க. படிக்க தான் சொல்லுவாங்க. மேலே நிறைய தனியாக தான் படிப்பேன். இது மாதிரி படின்னு தொந்தரவுலாம் பண்ண மாட்டாங்க. படித்தா முன்னேறலாம் அப்படின்றவாங்க. நான் போய் மேலே உட்காந்து அப்படி எப்படியாச்சும் மாணவர்கள் எடுத்துடணுமே எடுத்துடணுமே உட்காந்து தான் படிப்பேன். மற்றபடி மற்ற இதுலலாம் 300க்கு மேலே தான் எடுப்பேன். எல்லாத்துலேயும் 300க்கு மேலே தான் எடுப்பேன். எடுப்பேனானே தெரியல. பயத்தில் எப்படியாச்சும் ஒரு 2-3 மணி வரைக்குமே எப்படியாச்சும் படித்து படித்து 430 எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கம்மா தம்பி மார்க்?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் எதிர்பார்க்கல. தம்பி லிபரலாக விட்டுருவேன். ஏன்னா படிக்கிற விஷயத்தில் த்ரெட் பண்ண முடியாது. அவங்களா படித்தா மட்டும்தான் அது முடியும். ரெண்டாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா யாரும் ஸ்கோர் பண்ண முடியாதுன்னுலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் நல்ல கோச்சிங் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் சஜஸ்ட் பண்ணுறேன். அந்த ஸ்கூலில் படித்து இந்த அளவுக்கு அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க. நான் டியூஷன் வந்து லாஸ்ட் 2 மந்த் மட்டும் தான் தம்பிக்கு வச்சேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை கண்டிப்பாக அந்த பையன் வந்து எடுப்பான் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஏன்னா இவன் கொஞ்சம் மிடிலாக தான் இருந்தான். ஆனால் இந்த அளவுக்கு இவன் வந்து பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது அவனோட ஹார்ட் ஒர்க் தான். அதில் என்னோட இது ஒரே வார்த்தை, படித்தாதான் உன்னோட இது ஹை லெவலில். ஏன்னா இது ஒரு லைஃப் டேர்னிங் பாயிண்ட் உனக்கு 10th. அது நீ பண்ணினா தான் உன்னால் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்னு அந்த ஒரு வேர்ட் மட்டும்தான் நான் அவனுக்கு சொல்லுவேன். ஒரே ஒரு டைம், அது ஒரு 10 டைம்ஸ் மட்டும்தான் சொல்லியிருப்பேன் 1 இயரில். ஸோ என்னோட எல்லா இதுவும் thanks எல்லாம் பையனுக்கும் அந்த ஸ்கூலுக்கும். Thank you sir.
நிச்சயமாம்மா. பள்ளி வளாகங்களுக்கு வந்து காலை 8 மணி முதலே இங்கே பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி வருகை தந்த அந்த காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சது. மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுவாக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், பயாலஜி போன்ற அந்த குரூப்பை தாண்டி நிறைய மற்ற பாடப்பிரிவுகள், அதாவது காமர்ஸ் போன்ற படிப்புகளாக இருக்கட்டும், அக்கௌண்டன்ஸ் போன்ற படிப்புகளாக இருக்கட்டும், இது போன்ற குரூப்புகளிலும் அதிகமான மாணவர்கள் சேர்ந்து நிறைய படிக்கணுங்கிற அந்த விஷயத்தை ஆசிரியர்களும் விளக்கமாக அந்த கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இந்த 11ஆம் வகுப்பு சேர்க்கையை பொறுத்தவரை சரியாக இன்று ரிசல்ட் வந்த இன்றைய தினமே முழுவதுமாக நாம் சேர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தில் வந்து அப்ளிகேஷன் வாங்குவதற்காக தொடர்ந்து மாணவர்கள் இங்கு வந்து செல்கிறார்கள். எனவே இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பொறுத்தவரை தமிழகம் முழுவதும் 9 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் வந்து எழுதியிருந்தாங்க. இன்று ரிசல்ட் வந்திருக்கு. தங்களுடைய சேர்க்கை, அதாவது மேல்நிலை முதலாம் ஆண்டு சேர்க்கைக்காக அவர்கள் ஆர்வத்துடன் தற்போது சேர்ந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. திருச்சியிலிருந்து ஒளிப்பதிவாளர் கணேசனுடன் நெப்போலியன், News7 Tamil.